மறைக்கப்பட்ட கிரீடம். நோர்போர்க் ராஜ்யத்தில் இளவரசியின் முடிசூட்டு விழா கோலாகலமாக ஆரம்பமானது. துரதிருஷ்டவசமாக விழாவிற்கு முன் தினம் அரச கிரீடம் தொலைந்தது. விஷயமறிந்த இளவரசி கிரீடத்தை தேடி தனது பயணத்தை தொடங்கினாள். கிரீடத்தை நோக்கிய இளவரசியின் சுவாரஸ்ய பயணமே இக்கதை. காட்சி ஒன்று. அரச தோட்டம். ஒரு காலத்தில் இசபெல்லா என்ற இளவரசி நோர்போர் என்ற அழகிய ராஜ்யத்தில் வசித்து வந்தாள். ஒரு நாள் இளவரசி தனது பூனைக்குட்டியான லூனாவுடன் அரண்மனைத் தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அப்போது இசபெல்லாவின் தாய் ராணி டயானா கவலையான முகபாவத்துடன் அவளை நோக்கி வந்தாள்.
லூனா, ஓடாதே, நில் நில்.
இளவரசி,
வாருங்கள் அன்னையே, உங்கள் முகம் ஏன் கவலையாக தெரிகிறது?
இளவரசி, நமது ராஜ்யத்தின் கிரீடம் நேற்று இரவு திருடப்பட்டு விட்டது.
என்ன? நாம் இப்போது என்ன செய்வது அன்னையே?
நாளை முடிசூட்டு விழா. முடிந்த அளவு துரிதமாக நாம் கிரீடத்தை மீட்டெடுக்க வேண்டும்.
கவலை கொள்ளாதீர்கள் அன்னையே, நான் நிச்சயமாக கிரீடத்தை மீட்டு வருவேன்.
இந்த ராஜ்யம் இப்பொழுது உங்களைத்தான் நம்பியுள்ளது இளவரசி. வெற்றியுடன் திரும்புவீர்கள் என்று நம்புகிறேன்.
நிச்சயமாக உங்களின் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் அன்னையே. வருகிறேன்.
அதன்பின் இளவரசி கிரீடத்தை தேடி தன் பயணத்தைத் தொடங்கினாள். காட்சி இரண்டு. கோட்டை நூலகம். இளவரசி இசபெல்லாவும் சர் செட்ரிக்கும் கிரீடம் இருக்கும் இடம் பற்றிய துப்பு துலக்குவதற்காக பண்டைய புத்தகங்களைத் தேடி கோட்டை நூலகத்திற்குள் நுழைந்தனர்.
செட்ரிக் அவர்களே, தொலைந்த கிரீடம் நமது நாட்டின் ரகசிய அறையில் மறைக்கப்பட்டு வைத்திருப்பதாக எனக்கு செய்தி வந்துள்ளது. நாம் துரிதமாக அந்த ரகசிய அறைக்கான வரைபடத்தை தேட வேண்டும்.
நிச்சயமாக இளவரசி.
அவர்கள் கோட்டைக்கு அடியில் மறைந்திருக்கும் ஒரு ரகசிய அறையைப் பற்றிய புத்தகத்தை தேடினர்.
இளவரசி, நான் ஏதேனும் தங்களுக்கு உதவ முடியுமா?
நமது நாட்டின் ரகசிய அறையின் வரைபடம் அடங்கிய புத்தகத்தை தேட உங்களால் உதவ முடியுமா? உங்களின் சிறு உதவியும் பாராட்டுக்குரியது.
என்றாள். பின் நூலகத்தின் காப்பாளரும் அரண்மனையின் மூத்த ஆலோசகரும் அவர்களுக்கு உதவினார். சிறிது நேரத்தில் அவர்கள் ரகசிய அறையின் வரைபடத்தை கண்டறிந்தனர். ஆலோசகரும் இளவரசிக்கு வரைபடத்தை விளக்கினார். பின்னர் இளவரசி அவர்களுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள்.
காட்சி மூன்று. ரகசிய அறை. இளவரசி இசபெல்லா அரண்மனையின் ரகசிய அறைக்குள் மெல்ல நுழைந்தாள். அவள் அந்த இடத்தை தன் கண்களால் மெல்ல அலசினாள். அது கற்சுவர்கள் மற்றும் மின்னும் கதவுகள் கொண்ட ஒரு இருண்ட நிலத்தடி அறை. மேலும் அந்த இடம் சிலந்தி வலைகளால் சூழப்பட்டிருந்தது. சிறிது அடிகள் நடந்த பின் அவள் அங்கே ஒரு மர்ம ஆந்தையைக் கண்டு அதை நோக்கி நடந்தாள்.
வாருங்கள் இளவரசி, உங்களுக்காக தான் காத்திருக்கிறேன்.
வணங்குகிறேன் ஆந்தையாரே, உங்களால் எனக்கு உதவ முடியும் என்று நம்புகிறேன்.
நிச்சயமாக. உங்களின் தேடலுக்கான பதில் எனது புதிரில் உள்ளது. சரியான விடையை கொடுத்தால் நீங்கள் தேடி வந்த கிரீடம் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களின் புதிரை கூறுங்கள் ஆந்தையாரே.
கூடப் பிறந்த இருவருக்கும் குறுக்கே சுவர் உண்டு. ஒருவரை ஒருவர் பாரார். அவர்கள் யார்?
கண்கள்.
சரியான பதில் இளவரசி. உங்களின் புத்தி கூர்மையைக் கண்டு நான் வியக்கிறேன். இதோ உங்களின் துணிச்சலுக்கான பரிசு.
உடனே சுவரில் மறைக்கப்பட்ட தங்கப்பெட்டி திறந்தது. அதில் தங்க நாணயங்கள் மற்றும் நகைகள் மட்டுமல்லாமல் இளவரசி தேடி வந்த கிரீடமும் இருந்தது. அதனை பார்த்த இளவரசி மகிழ்ந்தாள். உடனே அதன் அருகே சென்று கிரீடத்தை கையில் எடுத்தாள்.
நான் கிரீடத்தை மீட்டுவிட்டேன் அன்னையே, விரைவில் வருகிறேன்
என்று கூறினாள். பின்பு கிரீடத்துடன் அரண்மனைக்கு திரும்பினாள். காட்சி நான்கு. சிம்மாசன அறை. அரண்மனை வண்ண விளக்குகளால் ஒளிர்ந்தது. அரண்மனையின் சிம்மாசன அறையில் அனைவரும் இளவரசிக்காக காத்திருந்தனர். இளவரசி இசபெல்லா தன் கையில் கிரீடத்தை சுமந்தவாறு அரண்மனைக்குள் நுழைந்தாள். அவள் நிமிர்வுடனும் புன்னகையுடன் சிம்மாசன அறைக்குள் நுழைந்தபோது அனைவரும் கைத்தட்டி ஆரவாரத்துடன் அவளை வரவேற்றனர். ராணி டயானா இளவரசியை பெருமையுடன் வரவேற்றார். இளவரசியின் முடிசூட்டு விழா இனிதே ஆரம்பமானது. ராணி இளவரசிக்கு கிரீடத்தை அணிவித்து நாட்டின் இளவரசியாக அறிவித்தார்.
இளவரசி, நீங்கள் மிகவும் புத்திசாலி, மேலும் துணிச்சலானவர். ஒரு உண்மையான இளவரசிக்கு நீங்கள் சிறந்த எடுத்துக்காட்டும் கூட. உங்கள் புகழ் மேலும் மேலும் பெருக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி ராணி அவர்களே. உங்களின் நம்பிக்கையை என்றும் நான் காப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
என்று கூறியபோது கூட்டம் ஆரவாரம் செய்து ஆமோதித்தது. இளவரசியும் தனது நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதாகக் கூறி தன் நன்றியை தெரிவித்தாள். இளவரசியின் சாகச பயணங்கள் தொடரும். எங்களோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்ன மாதிரி கதைகள் வேணும்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. இன்னொரு கதையில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.